Hi hello welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அன்னைக்கு காலையிலேயே வீட்டிலலாம் வேலையை முடிச்சுட்டு நான் ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா, அதனால் வந்து காலையிலேயே எனக்கு தோணுச்சு நம்ம கோவிலுக்கு போகலாம், முருகர் கோவிலுக்கு போகலான்னு. ஆனால் எந்த கோவிலுன்றது சூஸ் பண்ணல. ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் மட்டுமே குழந்தைங்கள விட்டுட்டு நான் மட்டும் வந்து கிளம்பிட்டேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்போரூர் முருகன் கோவில் தான். ஏன்னா இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இங்கே தாங்க மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி வந்து எயிட் இயர்ஸ் ஆகுது. கண்டிப்பாக அங்கே இங்கே போனாலே நம்ம மேரேஜ் ஆன ஞாபகம்தான் வரும். குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து ஹஸ்பண்டுக்கும் வந்து மொத்தமாக எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா எல்லாமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், டைம் இல்லை. அதனால் நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் தாங்க நம்ம வீட்டிலேருந்து போக ஒன் ஹவர், வர ஒன் ஹவர். குளத்துல காலை நனைச்சிட்டு அப்படியே உள்ளே போயிட்டாங்க. போனதுமே வந்து பிள்ளையாரை தான் முதல் கடவுள் நம்மளை விநாயக பெருமானை வணங்கிட்டு அங்கேருந்து நம்ம அருணகிரிநாதர் வெளியே வச்சுருக்காங்க, அவங்களையும் வணங்கிட்டு அப்படியே நம்ம முருகரை பார்க்க உள்ளே கிளம்பியாச்சு. போகும்போதே பார்த்திங்கன்னா பூவும் அரளி பூவும் நெய் விளக்கும் வாங்கிட்டு போயிருந்தேன். அப்படியே வந்து அங்கே போய் விளக்கும் போட்டாச்சு. நான் எத்தனை மணிக்கு கிளம்புனேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பும்போது. சிக்ஸ் ஓ கிளாக் வந்து கோவில் ரீச் ஆகிட்டேன். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா கோவில் வாசப்படியிலேயே தாங்க இறக்கி விட்டாங்க. அப்படியே உள்ளே நடந்து போக வேண்டியதான். விளக்கு ஒரு மூணு விளக்கு வாங்கி நெய் தீபம் ஏற்றிட்டேன். என்னென்ன வேண்டுதலுக்கு என்னென்ன தீபம் ஏற்றணும்னு இங்கே நோட்டீஸில் போட்டிருந்தாங்க. அதனால் நல்லபடியாக நெ நெய் தீபம் வாங்கினேன். வெற்றிலை தீபம் நூறுரூபான்னு சொன்னாங்க. நான் வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமையில் ஓரையில் போட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் சரி வேண்டாம், நெய் தீபம் மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு அப்படியே பிரகார சுத் சுற்றி நம்ம முருகரை பார்க்குறதுக்காக உள்ளே போயிட்டேங்க. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த துலாபாரம் பார்த்தேன். ஏன்னா வந்து என்னோடய குழந்த ரெண்டாவது பையனுக்கு இங்கே தான் நான் துலாபாரம் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்துட்டு நல்லபடியாக உள்ளே போயிட்டேன். உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லை. அதனால் உள்ளே போய் சாமியின் மன நிறைவாக சாமியை நின்று நிதானமாக சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டேங்க. வெளியே வரும்போதே சிவன் இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, அவங்க எல்லாருமே வணங்கிட்டேன். இது தலைவிருஷம் சே மரம். இந்த இந்த மரத்தையும் வணங்கிட்டு இதை இங்கே வந்து நம்ம குழந்தை வேணுன்றவங்க இங்கே வந்து தொட்டில் கட்டிட்டு போனாங்க அப்படின்னா குழந்தை பிறக்கும் அப்படின்றது நம்பப்படுது. அதனால் இந்த தலை விருட்சம்ல நிறைய பேர் தொட்டில் கட்டிகிட்டு இருந்தாங்க. நல்லபடியாக மூலவரையும் நல்லா தரிசனம் பண்ணேங்க. கோவிலில் கூட்டம் வந்து சுமாராக தான் இருந்தது. ஆனால் போக போக கூட்டம் இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து போயிட்டே தான் இருந்தாங்க. நல்லபடியாக நின்று போக போங்க போங்கன்னு விரட்டாமல் நின்று பொறுமையாக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து தியானம் பண்ணிவிட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்தது முருகரை பார்த்துட்டு வெளியே வரும்போது.
கோபுரம் கோபுரத்தை வணங்கிக்கோங்க. நம்ம கோபுரத்தை வணங்குறது வந்து கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கோபுரம் எங்கே பார்த்தாலுமே நீங்கள் வணங்கிக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. இதான் இந்த மெயினில் இருக்கிற நம்ம சுவாமி முருகர். அங்கே இருக்க கோ கோபுரத்தையும் வணங்கியாச்சு. மூலவரையும் நம்ம வணங்கிட்டோம். மூலவர் தான் இங்கே வெளியே, இங்கே தான் வந்து அர்ச்சனை எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம சாமி கிட்ட உள்ளே வந்து அர்ச்சனை பண்ண மாட்டாங்க, இங்கே வெளியே வந்து தான் இங்கே அர்ச்சனை பண்ணுவாங்க. இங்கேயும் நல்லபடியாக நம்ம அர்ச்சனை பண்ணியாச்சு. நம்ம முருகர் பாருங்க, பயங்கர அலங்காரத்தோட மாலையங்கழுத்துமாக இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி சிவனையும் பார்த்தாச்சு. சிவனை பார்த்துட்டு உள்ளே அப்படியே உக்காந்தாச்சுங்க. இந்த நடை நடந்துட்டுருக்காங்களே, இங்கே அப்படியே உக்காந்தாச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அன்னைக்கு டேவே வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சதுன்னே சொல்லலாம். வெளியே வந்ததுமே இந்த சிலையும் இருக்கும். முருகர் முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி ஒரு சிலை. இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து அப்படியே வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து கோபுர தரிசனம் முடிச்சிட்டேங்க. வெளியே வந்தோடனே வந்து நமக்கு இந்த கோபுர தரிசனம் பார்த்துட்டு விழுந்து கும்பிடுறதுக்கு இங்கே தான் விழுந்து கும்பிடணும். அதனால் இங்கே விழுந்து கும்பிட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டேன். கொஞ்சம் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டேன். கோபுரம் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஒரு மாடு வந்தாச்சு. அவங்களையும் வந்து தொட்டு கும்பிட்டாச்சு. விளக்கேற்றுறதுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் விளக்கேற்றணும். எல்லா இடத்துலையும்லாம் விளக்கேற்ற அனுமதிக்க மாட்டாங்க.
விழுந்து கும்பிட்றதுக்கே பெண் ஆண் விழுந்து கும்பிட்றதுக்கான அந்த ஒரு ஒரு இது மாதிரி இருக்குது. அங்கே விழுந்து கும்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். அதே மாதிரி பஸ்ஸும் வந்து கரெக்டாக அந்த வாசல்கிட்டேயே வந்து இறக்கி நின்றுட்டுருந்தேன். இறங்குன இடத்துலையே அங்கே நின்னும்போது கரெக்டாக வந்துருச்சு. நம்ம வந்து கிளாம்பாக்கமில் தான் வந்து வண்டியை விட்டுட்டு போயிருந்தேன். கிளாம்பாக்கம்லேருந்து திருப்போரூருக்கு பஸ்ஸு வந்து கிடையாதுங்க. நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், ஏன்னா கிளாம்பாக்கம்லேருந்து திருப்போரூருக்கு பஸ்ஸு இல்லை. ஆனால் வந்து வண்டலூர்லேருந்து பஸ்ஸு வந்து திருப்போரூருக்கு இருக்குது. ஆனால் வந்து பைக்கு பார்க் பண்ணணும் அப்படின்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்க் பண்ணிட்டு போகிறது தான் ரொம்ப சேஃப்டி. அதனால் நான் கிளாம்பாக்கமில் வண்டியை போட்டுட்டு வண்டலூரில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் திருப்போரூர் பஸ்ஸு ஏறி வந்துட்டேன். ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கிளாம்பாக்கத்துக்கே பஸ்ஸு கரெக்ட் ஸ்ட்ரைட்டாக கிடச்சிருச்சு. திருப்போரூர்லேருந்து கிளாம்பாக்கம்க்கு ஸ்ட்ரைட் பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளோட கார் பார்க்கிங் இருக்குது, அங்கே நடந்து போயிட்டுருந்தேன். இன்றைக்கி டே வந்து ரொம்ப காலையிலேருந்தே ஒரு மன கஷ்டங்க, என்னன்னே தெரில. ஆனால் வந்து மன கஷ்டமாக இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு பிர இதுவாகவே இருந்தது. சரி போகலாம் கிளம்பலாம் அப்படின்ட்டு தனியாக கிளம்பிட்டேன். இது வரைக்கும் வந்து தனியாலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து போனதில்லை. இப்போ வந்து இப்போ இப்போல்லாம் வந்து கொஞ்சம் தனியாக போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. அதனால் வந்து கிளம்பிட்டேன். பைக் பார்க்கிங் வந்தாச்சு, நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே. நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.